என் அன்பான உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயகந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம். இப்போ ஒரு என்னுடைய நண்பர் ஒரு அட்டகாசமாக ஒரு தொழிலில் பெரிய லெவலில் பிஸ்னஸில் இருந்தார். வாஸ்து ஸ்ரீராம் வாஸ்துல பேசுவோம். அதாவது ஒரு தொழிலில் மிகப்பெரிய லெவலில் ஜீனியஸாக இருந்தார். நானே சொல்கிறேனே, ஏன்னா அடுத்தவங்களை பற்றி போய் பேசிக்கிட்டு நம்ம ஒரு பெரிய லெவலில் ஒரு ஐநூறு பேரை லேபர் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய லெவலில் தொழிலில் பெரிய லெவலில் இருந்தோம். தொழிலில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? முதல் விஷயம், ஒரு தொழிலில் நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா என்ன காரணம்னா அதில் ஒரு பத்து காரணங்கள் எடுக்கலாம். முக்கியமான காரணங்கள். அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம், தொழிலில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, தெருக்குத்தில் தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து ப்ளஸ் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து ஒரு இடத்துல இருந்துருச்சு அப்படின்னா அவங்கள அறியாமலே அந்த தொழிலில் மிகப்பெரிய இழப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா சார்னா, எனக்கு நான் தெரியாமல் நிறைய சொத்து வாங்கினேன். கடைசியாக வாங்கின சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு, வடமேற்கு வடக்கு. இந்த சொத்தை வாங்கினதுக்கப்புறம் தொழிலில் மிகப்பெரிய இழப்பு. சரிங்க சார், இதில் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அதில் ரெண்டாவது விஷயம், அந்த இடத்த வாங்கிட்டு நீங்கள் முதல்ல மரத்தெல்லாம் வெட்டக்கூடாது. நான் வீடு கட்டுறேன், இல்லை ஒரு பில்டிங் கட்டுறேன், ஒரு தொழிற்சாலை அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த மாதிரி இடத்த வாங்கி நீங்கள் பில்டிங்கை கட்டுறோம் எது பண்ணாலும் மரத்தை மட்டும் வெட்டக்கூடாது. ரெண்டாவது விஷயம் சொல்லிட்டேன். மூணாவது விஷயம், அதை என்ன செய்யணும்னா, நீங்கள் பூஜை போட்டுட்டு செப்டிக் டேங்கை பறிக்கக்கூடாது. அதாவது வடமேற்கில் உள்ள செப்டிக் டேங்கை நீங்கள் நிச்சயமாக பறிக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. கேட்டால் கேளுங்க, இல்லைங்க நான் கேட்க மாட்டேன், நான் அப்படி தான் செய்வேன்னா செஞ்சுங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் உண்மையான பகுதி நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு வியாபார தொழில் ஸ்தலத்தில் ஒரு தொழிலில் ஏற்படும் பொழுது நீங்கள் வந்து அந்த வடமேற்கில் போய் முதல்ல பள்ளம் பறிக்கிறீங்க. அதாவது செப்டிக் டேங்கே பறிக்கல, நீங்கள் வந்து வடமேற்கில் பெரிய லெவலில் பள்ளம் பறித்து அந்த பேஸ்மெண்ட்டுக்கு அள்ளி உள்ளே மண்ணை போடுறீங்க அப்படின்னாலும் கொத்து கொத்தான மரணம் நடக்கும். இது உண்மையா சார், சும்மா அடித்து விட்றீங்களா சார் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் பேசுகிற ஆள் கிடையாது. நெக நேச்சுரலாக நம்ம பெரிய லெவலில் பார்த்த விஷயம். அப்போ ஒரு தொழிலில் நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் இதுதான் முதல்ல நம்ம ரொம்ப கவனித்து பார்க்கணும். ஏன் வருது அப்படின்னா நம்ம தான் காரணம். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் சரியாக அமைக்காமல் எல்லாமே நமக்கு தான் தெரியும். நம்ம பெரிய அப்பா டக்கரு, நான் என்ன வேறு யாருமே சொல்லலை, என்ன நான் சொல்லிக்கிறேன், உங்களை யாரையுமே சொல்லலை. இது பொதுவாக எனக்கு தான் பொருந்தும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்ச விஷயந்தான், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு நான் செஞ்ச விஷயந்தான். ஆனால் நீங்கள் வந்து வடமேற்க முதல்ல பெரிய லெவலில் பறிச்சிங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பறித்து பேஸ்மெண்ட்டுக்கு அள்ளி உள்ளே மண்ணை போட்டிங்க அப்படின்னா உங்கள் கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அளவுதான் வேலை, சோழி அவுட்டு. அதாவது ஒன்று போட்டு நூறு சைபர் போட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த ஒன்றை எடுத்து விட்ருவான். நூறு சைபர் இருந்தா என்ன ஆகும், அவ்வளோதான். அதுதான் நஷ்டத்துக்கு காரணம். உண்மையிலே சொல்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வடமேற்கு மேற்கு தெருக்குத்து, வடமேற்கு வ வடமேற்கு மேற்கு தெருக்குத்து வந்து என்னை காப்பாற்றுச்சு. அதுக்கப்புறம் எய்த்தாப்படி உள்ள ஃப்ளாட்டுக்காரன் ஒரு புதுசாக தெருவை உருவாக்கி போடுறான். தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தும் தென்மேற்கு மேற்கு தெருக்குத்துக்கு நடுவில் கேப் வராமல் ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி எழுந்திருக்கணும். யா ஏன் நான் அடுத்தவங்களை பற்றி பேசணுங்கிற விஷயமே இல்லை. நிச்சயமாக இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் தவறான விஷயம். அப்போ ஒரு பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நல்ல தெருக்குத்துள்ள இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்பொழுது தான் பெரிய லெவலில் ஜெயிக்கலாம். இதே தவறான தெருக்கூத்தில் சூப்பராக ஓடும். ஒரு தென்மேற்கு மேற்கு தென்மேற்கு தெற்கு தெருவில் டீ கடை செமையாக ஓடும், ஒரு ஹாஸ்பிட்டல் செமையாக ஓடும், ஒரு தவறான தெருக்கூத்தில் ஒரு உணவகங்கள் சரியாக ஓடும் அட்டகாசமாக. ஆனால் நீங்கள் பெரிய லெவலில் தொழில் பண்ணுறீங்க, பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இது ரொம்ப கவனிக்கணும். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய விஷயந்தான். அதாவது தென்மேற்கில் என்ன பண்ணுவாங்கன்னா செப்டி டேங்க் போட்டுருவாங்க. இல்லை தென்மேற்கில் என்ன பண்ணுவாங்க, ஆக்சுவலாகவே சோக் பிட்டு போடுவாங்க. வீடு பக்காவாக கட்டிடுவாங்க. தெற்கு சைடில் ஒரு டாய்லெட் போட்டு அந்த டாய்லெட்டோட சோக் பிட்டை கொண்டு போய், அதாவது ஒரு குண்டான் பாலில் ஒரு சொம்பு விஷம் ஊற்றினாலும் அந்த பால் ஃபுல்லாக விஷம்தான். ஒரே ஒரு சொட்டு துளி விஷம் விழுந்தாலும் விஷம்தான். அதை யூஸ் பண்ண முடியுமா? அது மாதிரி தான் அந்த சோக் பிட்டுங்கிறது. கரெக்டாக தென்மேற்கில் போடுவான் சோக் பிட்டை. இல்லைன்னா பக்க கேணி இருக்கும், இல்லை பெரிய போர் இருக்கும். இல்லைன்னு வச்சுங்க தெற்கு பார்த்த மனையில் தண்ணி எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அசால்ட்டாக கொண்டு வந்து தென்மேற்கில் கொண்டு வந்து தண்ணி வச்சுக்குவாங்க. அது பெரிய இதாக பார்க்குறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை சரியாக செயல்படுத்தினா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமே ஒழிய, நீங்கள் வந்து தவறான விஷயத்தை செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக தோற்றுருவீங்க. ஏன்னா ஒரு வீ ஒரு இடத்த ஒரு இடம் தான் ஒரு பெரிய லெவலில் ப்ளே பண்ணும் மக்களை. அப்போ நம்ம வாழக்கூடிய இடமும் சரி, தொழில் பண்ணக்கூடிய இடமும் சரி, ஒரு சிறப்பாக இருக்கும்பொழுது தான் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். கிளாஸ் சரியாயிடுச்சு. பத்து மணிக்கு சுக்கு சார் வருவார்னு நினைக்கிறேன் கிளாஸுக்கு. அதனால் நம்ம கிளாஸை என்னன்னு தெரியல, கேட்டுக்கணும். அப்புறம் இன்னை இன்னைய இன்றைய இன்றைய பதிவில் தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு, வடமேற்கு வடக்கு தொழிற்சாலை இருந்தால் நீங்கள் உதாரணமாக என்ன எடுத்துக்கலாம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஜாம்பவானாக இருந்தேன். அதாவது பத்து கோடி வச்சு வியாபாரம் பண்ணேன். அன்றைக்கி வந்து நூறுரூவா நோட்டு தான் பெரிய நோட்டு. அந்த நோட்டில் வச்சு வர செலவு பண்ணையில் அந்த மாதிரி இடத்த வாங்கினா தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடும். இதுதான் உண்மையான விஷயம். அது வாஸ்து உண்மையான்னு கேட்டால் உண்மை நிச்சயமாக. வாஸ்து வந்து உண்மையான்னு கேட்டால் உண்மை. அது வந்து ஹிந்துக்கு மட்டுமான கிடையாது. ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒன்று தான். என்ன பஞ்சபூத universe ஐ சரியாக அமைக்கணும். நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயத்தை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. சார் அது எங்களுக்கு யாருக்கு தான் சார் பொருந்துன்னா எல்லாருக்கும் ஒன்று தான். பூமியில் வாழக்கூடிய மனிதர் எல்லாருக்குமே ஒரே விஷயந்தான். ஒரு க பறவை கூடயும் பார்த்திங்கன்னா விஷயம் ஒரு ஒருத்தருக்கு ஒரு வீடு தான் வச்சுருக்கு ஒரு பறவையெல்லாம் ஒரு. ஆனால் நம்ம மனுஷன் தான் நாலு வீடு வேணும், அஞ்சு வீடு வேணும்னு ஆசை பிடிச்சி அலையிறோம். அந்த ஆசை தான், பேராசை தான் பெரும் நஷ்டத்துக்கு காரணம். உண்மையாக என்ன தான் சொல்கிறேன், நான் யாரும் உங்களை சொல்லவே இல்லை. நான் அப்படி தான் இருபது இடம் வச்சுருக்கேன். கடைசியாக வாங்கின ஒரே ஒரு இடம் பதினோரு ஏக்கர், வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு ப்ளஸ் தென்மேற்கு மேற்கு, தென்மேற்கு தெற்கு, அடித்து ஜோலியாக அவுட் பண்ணி விட்டுருச்சு. அப்போ தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடும் அந்த தெருக்கூத்து.
நீங்கள் பார்த்துங்க, தொழில் நஷ்டம் அடையுது அப்படின்னு காரணம்னா இது மாதிரி தெருக்கூத்தில் ஒரு பில்டிங் இருக்குன்னா ஜெயிக்கவே முடியாது. தொழிலில் பெரிய லெவலில் நம்ம லாஸாக போயிடும். அப்போ நீங்கள் இடம் வாங்கும்போது நிச்சயமாக கவனிக்கணும். இடம் வாங்கும்பொழுது கவனித்து இடம் வாங்கும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.